வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரே நாளில் ரெண்டு முக்கியமான சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் முடிவுக்கு வந்திருக்கு. அது என்னென்ன சீரியல் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டு 11 மாதமாக ரொம்பவும் வெற்றிகரமாக ப்ரைம் டைமில் ஒளிபரப்பான சீரியல் தான் ninaithen vandhai சீரியல். இந்த சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு சில வாரங்களில் இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் காட்சிகளை டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க. ninaithen vandhai சீரியலை நீங்கள் பார்ப்பீங்களா? உங்களுக்கு இந்த சீரியல் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் ninaithen vandhai சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்கன்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் ஹாட் ஸ்டாரில் ரொம்பவும் பிரபலமாக ஓடிட்டுருக்கிற சீரீஸான uppu puli karam சீரீஸும் இன்றைக்கி கடைசி நாள் ஷூட்டிங் முடிவடைஞ்சிருக்கு. இந்த சீரீஸில் கிருஷ்ணா, ஆயிஷா, நவீன்னு பல முன்னணி சீரியல் நடிகர்களுமே நடிச்சிருக்காங்க. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் காட்சிகளுமே இன்னையோட கடைசி நாள் ஷூட்டிங் முடிவடைஞ்சிருக்கு. பலருமே இப்போது uppu puli karam சீசன் 2 வருமானு கேட்டு வராங்க. இப்போ வரைக்குமே அஃபீஷியலாக எதுவும் சொல்லலை. ஆனால் கூடிய விரைவில் இதுக்கான தகவலை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.